அனைவருக்கும் வணக்கம். Aaha Kalyanam new promo. ரொம்பவே கோவமாக இருக்காங்க சூர்யா. ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க மகா. எனக்கு வீட்டுக்கு வர பிடிக்கல, யாரையும் பார்க்கவும் பிடிக்கல அப்படின்றாங்க. சூர்யா, நான் இருக்கும்போது நீங்கள் கவலைப்படக்கூடாது, தப்பு உங்கள் மேலே இல்லையே சூர்யான்றாங்க. ஏதோ நீங்கள் தப்பு பண்ண மாதிரி இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாத்துக்கும் காரணம் யாருன்ட்டு நான் தான் நிரூபிக்கிறேன்னு சொல்லிட்டு அவகாசம் கேட்டிருக்கேன்ல, அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்கன்றாங்க. என்னன்னே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துட்டுருக்குன்றாங்க. அப்போ மகா சூர்யாவை சமாதானப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சூர்யா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. நீ மட்டும் இல்லைன்னா அந்த நிமிஷம் எனக்கு என்ன ஆயிருக்கும் சொல்லு, அதை நினச்சாலே எனக்கு அவ்வளோ கவலையாகவும் அவ்வளோ கஷ்டமாகவும் இருக்குது அப்படின்றாங்க. இல்லை, எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல மகா இருந்துட்டு, பாவம் சூர்யா எவ்வளோ கஷ்டப்படுறாரு, அந்த கௌதம சும்மா விடக்கூடாது, இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே அவன் தான், அவனுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணுன்ட்டு கோபமாக இருக்காங்க மகா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.